நாளை டிசம்பர் 9ஆம் தேதி புதுச்சேரி உப்பளத்தில் காலை 10:30 மணிக்கு நம் வெற்றி தலைவர் அவர்களது புதுச்சேரி மாநில மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. காவல்துறை வழிகாட்டு நெறிமுறைகளின்படி புதுச்சேரி மாநிலத்தைச் சேர்ந்த QR குறியீடு நுழைவுச் சீட்டு வைத்திருக்கும் 5,000 பேர் மட்டுமே மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் அனுமதிக்கப்படுவார்கள். தமிழகத்தைச் சேர்ந்த யாருக்கும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள அனுமதி கிடையாது. கழக தோழர்களும் பொதுமக்களும் இதற்கு முழு ஒத்துழைப்பு தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நம் வெற்றி தலைவர் அவர்களின் இந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியின் போது பாதுகாப்பு கருதி கழக தோழர்களும் பொதுமக்களும் பின்வரும் வழிகாட்டு நெறிமுறைகளை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டுமென கேட்டுக்கொள்கிறோம். கர்ப்பிணி பெண்கள், கை குழந்தையுடன் இருக்கும் சகோதரிகள், முதியவர்கள், உடல்நலம் குன்றியோர், பள்ளி சிறுவர், சிறுமியர், மாற்றுத்திறனாளிகள் ஆகியோர் இந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதை தவிர்த்து வீட்டில் இருந்தபடியே நேரலையில் கண்டு மகிழுமாறு பேரன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நம் தலைவர் அவர்கள் மக்கள் சந்திப்பு